Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன மாமியாருக்கு 30வது நாள் படைச்சு சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக தான் வந்து நான் வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறந்து 30 நாள் ஆகலை, 6 மாதம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு அடப்பு இருந்ததுனால எங்களால் 30வது நாள் வந்து படைச்சி சாமி கும்பிட முடியல. ஸோ 6 மாதம் அடப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து நல்ல நாள் பார்த்து சாமி கும்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதாவது அவங்கள எடுத்துக்கிறதுக்கு, அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாலண்ட்ரியாக ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம செல்ஃபி எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா என்னையும் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாலி டைப் அப்படின்னு தான் நான் சொல்லணும். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் இன்றைக்கி ஃபோட்டோ வீடியோ நீ எடுக்கணும் எடு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட்ஸில் கம்பல்சரி கேட்டுறாதீங்க. ஏன்னா அவங்களோட ஆன்மாவும் இந்த வீடியோ எடுத்தது மூலமாக சாந்தி அடையும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். சரி ஓகே, இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மாதம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் படைக்கிறதுக்காக எல்லாருமே அசம்பிள் ஆகிருக்கோம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா அடப்பு இருந்ததுன்னா எங்கள் ஃபேமிலி சைடு அடப்பு இருந்தால் இந்த மாதிரி வந்து விளக்கு ஏற்றி வச்சு தண்ணி வைக்கணும். எவ்வளோ நாளைக்கு அடப்பு இருக்கோ அந்த மாதிரி 6 மாதத்துக்கும் இந்த விளக்கை ஏற்றி வச்சு தண்ணி வச்சு எங்களோட சின்ன நாத்தனார் தான் இந்த ஒர்க்கை வந்து ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலையும் சாயங்காலமும் இந்த விளக்கு ஏற்றி தண்ணி மாற்றி வச்சு சாமி கும்பிடுவாங்க இந்த இடத்துல. இந்த மாதிரி பண்ணுறதுனால அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து அங்கே போயிட்டேன். எப்போவுமே வந்து அங்கே ஏதாவது பூஜை பண்ணுறது, சாமி கும்பிட்றது, ஏதாவது விருந்து இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அங்கேருந்து எல்லோரும் போய்க்கலாம் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் மார்னிங்கே வந்து நான் அங்கே போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கும் மார்னிங், அதாவது நேற்று தான் வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் வந்து எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கும்பிட்டோம். எங்கள் சின்ன மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பொண்ணுங்க. என்னோடய மாமியாரும் எங்கள் சின்ன மாமியாரும் ஒன்றா பிறந்தவங்க. என் மாமியார் அக்கா, அவங்க தான் தங்கச்சி. அதனால் 2 பொண்ணுங்க தான், பசங்க அவங்க வீட்டில் கிடையாது. 2 பொண்ணுங்க. அவங்க கூட அவங்க ஃபேமிலிஸ் மட்டும், அதாவது என்னோடய மாமியார் அக்கா இருக்காங்க இல்லையா, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவ்வளோதான். பசங்க அவங்களோட பிள்ளைங்க, மருமகளுங்க, அந்த மாதிரி நாங்கள் மட்டும்தான் கும்பிட்டோம். வெளியாளுங்கன்னு யாருமே நாங்கள் கூப்பிடலை. ஏன்னா ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோடையே சிம்பிளாக முடிச்சிட்டோம். சிம்பிளாக அப்படின்னு சொல்ல முடியாது, இதுவே வந்து பெரிய பட்ஜெட் அளவுக்கு தான் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அன்றைக்கி லஞ்சும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக, ஏன்னா ஈவினிங் தான் வந்து சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு தேவையான பலகாரங்கள்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து நிறைய பெரிய லிஸ்ட்டு, நிறைய வேலை இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு ஒர்க்கை வந்து சிம்பிளாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எல்லா ஒர்க்கையுமே சுருக்கிட்டோம். லஞ்சு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுத்துட்டு முருங்கைக்காய் சாம்பார் வச்சோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஒர்க்கே. சாதம் வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா சிம்பிளாக லஞ்சை முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே நாங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் பலகாரங்கள்லாம் செய்கிறதுக்கு. ஏன்னா எங்கள் சின்ன மாமியாருக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் சாப்பிட்றதுனா அவ்வளோ பிடிக்கும். என்னென்னா பஜ்ஜி, போண்டா, வடை இந்த மாதிரிலாம் எவ்வளோ அந்த மாதிரிலாம் வந்து சின்ன பசங்க மாதிரி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால் நிறைய பெரிய லிஸ்ட்டுங்களே இருக்குதுன்னு அவங்களுக்கு செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சோம், சில விஷயங்களெல்லாம் கடையில் வாங்கினோம். அந்த மாதிரி லஞ்சை வந்து எல்லாருமே உட்காந்து அவங்கவுங்களே பரிமாறிக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதனால் 2:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா நிறைய வேலை இருக்கு இல்லையா, அதனால். இப்போ எங்கள் சின்ன மாமியார் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபோட்டோ எடுத்துக்கிறதுனா நம்ம வந்து எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா செல்ஃபி எடுக்கிறோன்னா கூட அவங்களே வாலண்ட்ரியாக வந்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு அனுப்பிவிடு, இவங்களுக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டு அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்க சொல்லுவாங்க. நான் நல்லா இருக்கேனா அந்த மாதிரிலாம் வந்து அவங்களே அவங்கள வந்து ரொம்பவே லவ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களே வந்து அவங்கள வந்து நிறைய மோட்டிவேட்டிங்காக இருப்பாங்க. சுற்றி இருக்கவங்களுக்கும் மோட்டிவேட்டிங்காக ஸ்பீச் பண்ணுவாங்க. அவங்களோட பேச்சு வந்து எல்லாருமே அடிமைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பேசுவாங்க. எல்லாருக்கும் யாருக்கும் ஒரு சஜஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசுனா அதை வந்து மறக்கவே முடியாது லைஃப் லாங். அந்த மாதிரி ஒரு டைம் வந்து என்னோடய அக்காவே என்கிட்ட ஃபீல் பண்ணியிருக்காங்க. என்னோட கூட பிறந்த அக்கா, அவங்க வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ என் சின்ன மாமியார் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஃபீல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, கவலைப்படக்கூடாதுப்பா, எதாக இருந்தாலும் எதிர்த்து போராடணும் அந்த மாதிரிலாம் வந்து உங்கள் சின்ன மாமியார் எனக்கு கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்கப்பில, அதெல்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன சின்ன மெமரியையும் நாங்கள் வந்து நினச்சி பேசிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா சுழியம்க்கு வந்து பருப்பு வெந்ததுக்கப்புறம் அதை வந்து வெல்லமும் தேங்காய் ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை வந்து உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இன்றைக்கி ஒர்க் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும்.
எங்களோட ஃபேமிலியில் வந்து ஒரு பழுத்த தீர்க்க சுமங்கலி அப்படின்னா அவங்க தான். ஏன்னா சுமங்கலியாக ஒரு போகிறதுக்கான பாக்கியம் வந்து எல்லாருக்குமே அமையாது. எங்கள் சின்ன மாமியார் பார்த்திங்கன்னா 3 கல்யாணம் பண்ணவங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, 60வது கல்யாணம், 70வது கல்யாணம், 3 தாலி போட்டிருப்பாங்க, 3 மாங்கல்யம். ரொம்ப பெரிய பாக்கியம் இல்லையா இந்த மாதிரிலாம் இருக்கிறது, அமையிறது. எந்த பூஜை பண்ணாலும் என்னோடய வீட்டுக்கு கண்டிப்பாக நான் அவங்கள இன்வைட் பண்ணிடுவேன். இப்போ லாஸ்ட்டாக வரலக்ஷ்மி பூஜை முடிஞ்சப்போ எந்த வருஷமும் இல்லாமல் அந்த வருஷம் வந்து அவங்களுக்கு நான் பாத பூஜை பண்ணேன் போன வரலக்ஷ்மி பூஜைக்கு. அடுத்த வரலக்ஷ்மி பூஜைக்கு அவங்க இருக்க மாட்டாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது நினைக்கும் போதே. நெக்ஸ்ட்டு வரலக்ஷ்மி பூஜை வரும்போது கண்டிப்பாக அவங்க ஞாபகம் எனக்கு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு மருமக அவங்களுக்கு. எனக்கே இவ்வளோ ஃபீலிங்ஸாக இருக்குது அப்படின்னா அவங்களோட மகளுங்களோட நிலைமையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஓகே, இந்த நேரத்தில் வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ ஃபுட்டேஜை எடு அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதை எடுத்தியா, அதை எடுத்தியா. எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்கள வீடியோ எடுக்கிறது. அவங்க உயிரோடு இருக்கும்போது நீ வந்து இந்த மாதிரிலாம் எடுத்திருந்தீன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்னைய ஃபோட்டோ எடுத்துச்சு, வீடியோ எடுத்துச்சு, அங்கே பாரு அதில் போட்டிருக்கு, யூடியூப்பில் போட்டிருக்கு, அந்த மாதிரிலாம் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க இல்லாமல் போயிட்டாங்க. நீ இந்த ஃபோட்டோவை நீ எடுத்து போடு, அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய நாத்தனார், எங்கள் அண்ணி. தேவையானதெல்லாம் ஓரளவுக்கு பண்ணிட்டோம். இட்லிக்கு வந்து குருமா கொதிச்சிட்ருக்கு. நான் வீடியோ விட்டுட்டு என்னென்னமோ பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன், சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா குருமா வந்து அப்படியே கரைச்சி எல்லாமே டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வதக்கி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க விட்டு இறக்கிட்டோம். குருமா வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரைச்சி கலக்கி வச்ச குருமாங்கிற மாதிரி ஸ்டேஜில் தான் நாங்கள் வச்சோம். ஆனால் அது இந்தளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டையில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் தேங்காய் துருவி போட்டாச்சு, உப்பு கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு உருட்டி பிடிச்சி வச்சாச்சு. இந்த கொழுக்கட்டை வந்து கொழுக்கட்டைங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. வீட்டில் சும்மா நாளையில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அரிசி மாவை டக்குன்னு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருவாங்க. அந்த மாதிரி அதனால் அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே ஓவரால் கொஞ்சம் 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 எல்லாமே பண்ணிட்டோம். ஏன்னா அவங்க வந்து சின்ன பிள்ளைங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ஸ்நாக்ஸ் எல்லாம், அந்த மாதிரி என்னோடய சின்ன மாமியார் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து, கடலைப்பருப்பு போட்டு பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் போட்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த வதக்கின இந்த வதக்கலை வந்து நம்ம இட்லி மாவில் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா, பணியாரத்துக்குன்னு தனியாக அரைக்கல, இட்லி மாவுலேருந்தே கொஞ்சமாக எடுத்து அதுலேயே வந்து கொஞ்சம் மைதா மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் பணியாரமாக ஊற்றிட்டோம். இது வந்து டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மெத்தடு. பணியாரத்துக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அந்த மெஷர்மெண்ட்டில் போட்டால் என்ன டேஸ்ட்டில் வருமோ அதே டேஸ்ட்டில் இட்லி மாவில் பண்ணினாலும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறவங்க இட்லி மாவுலையும் பணியாரம் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான பணியாரம் பண்ணுறதுக்கு தேவையான மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டோம். அதில் வந்து இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து நல்லா கெட்டியாக விழணும் இல்லையா, இதில் இன்னும் கொஞ்சமாக வந்து மைதா மாவு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸ்வீட் பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா இட்லி மாவுலேயே கொஞ்சமாக எடுத்து அதில் வந்து வெல்லம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து தேங்காய் துருவல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் விட்டுறலாம். அது நம்மளோட பிரியம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோதான். ஸ்வீட் சேர்க்கும்போது வெல்லம் கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம், ஒயிட் சுகர் கொஞ்சம் சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவாயை வந்து கொஞ்சமாக நெய் போட்டு வறுத்துக்கிட்டோம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதை வந்து கேசரியாக பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த புடவை வந்து அவங்க மேலே போட்ட புடவை. ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு எப்போ சாமி கும்பிட்டாலும் இந்த புடவையை எடுத்து வச்சு இந்த மாதிரி சுற்றி வச்சு அந்த மாதிரி தான் எங்களோட ஃபேமிலி சைடு வந்து வழக்கம். அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து கடையில் வாங்கின திங்ஸ், அதாவது நிறைய தீனி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வாங்கினோம். அவங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி நொறுக்கு தீனி சாப்பிட்றதெல்லாம். அதனால் அதெல்லாம் கூட எடுத்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது யாரும் வந்து பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது அவங்களோட ஆசைக்காக எடுத்த மாதிரி எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நாங்கள் நம்புகிறோம். அந்த ஒரு விஷயத்த மெமரியாக நாங்கள் வந்து ஷேர் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா எப்போ வேணுமோ யார் வேணுமோ எடுத்து பார்த்துக்கலாம் இல்லையா? அதனால தான் இப்போ செஞ்ச ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய வாழை இலையில நிறக்க வைக்க போகிறோம்.
என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, குருமா, பிடி கொழுக்கட்டை, சுழியம், இனிப்பு போண்டா, பஜ்ஜி, கேசரி, பணியாரம், ஸ்வீட் அண்ட் காரம். அதுக்கப்புறம் கடையில் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை, பருப்பு வடை, அந்த ரெண்டுமே வந்து கடையில் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், புரோட்டா, ரைஸு, முறுக்கு, அதிரசம், மிச்சர், காராச்சவ், லட்டு, சோமாஸ், அல்வா, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்னால் எல்லாமேன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று, ஐஸ்கிரீம் அதை விட ரொம்ப பிடிக்கும். ஏதாவது சம்மர் டைமில் கடை ஐஸ்கிரீம் வண்டிலாம் வெளியில் வருதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கெலாம் போகிறோம் அப்படின்னா அந்த ஐஸ்கிரீம் ஸ்டாலில் நின்று 2 ஐஸ்கிரீமுக்கு மேலே சாப்பிடாம வரமாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம், தீனி ஐட்டங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் சின்ன மாமனாரோட கனவுல பார்த்திங்கன்னா, அவங்க இப்போ ஒரு லாஸ்ட்டு 1 வீக் அந்த மாதிரி டைமிங்கில் வந்திருப்பாங்க போலருக்கு. அவங்களுக்கு வந்து புக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். பஞ்சாங்கம் ஒவ்வொரு வருஷமும் கம்பல்சரி வாங்கிடுவாங்க அவங்க வீட்டில். அவங்க பஞ்சாங்கம் பார்ப்பாங்க எங்கள் சின்ன மாமியார். ஸோ அப்படி பஞ்சாங்கம் பார்க்குற எல்லோ கலரில் ஏதோ ஒரு புக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அப்புறம்தான் ஒரு வேளை அது பஞ்சாங்கமாக இருக்குமோ, ஏன்னா இப்போ சித்திரை வருஷம் பிறக்க போகுது இல்லையா, அதனால் பஞ்சாங்கம் எதுவும் வேணும்னு கேட்குறாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு பஞ்சாங்கமும் ஒன்று வாங்கிட்டு வந்து அவங்க ஃபோட்டோ பக்கத்தில் நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க பஞ்சாங்கம் வருஷம் வருஷம் வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் படைச்சி சாமி கும்பிட்டோம். என்னோடய மாமியார் மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சியை நினச்சி ரொம்பவே கண் கலங்கிட்டாங்க. இவ்வளோத்தையும் அவள் பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவா, அவள் இல்லாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியை நினச்சி அவங்க கண் கலங்கி அழுதுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பூஜை பண்ணி முடித்தோம். இந்த வீடியோவுக்கு யாருமே வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் மாமியாருக்காக மட்டும்தான், எங்கள் அத்தைக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்ததுக்கான ரீசன் அப்படின்னு தான் சொல்லணும். இலை நிறக்க வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சு மனசார எல்லாரும் அவங்கள நினச்சி இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட்டோம். அவங்க கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு தேவையானதை வச்சு கும்பிட்ருக்கோம். ஓகே.
இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க கையால் சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஃபேமிலி சைடு. அதனால் சாம்பிராணியையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். எல்லாருமே வந்து சாம்பிராணி கொஞ்சம் கொஞ்சம் அந்த நெருப்பு இருக்கும் இல்லையா கறி, அதில் கொஞ்சம் போட்டு விழுந்து கும்பிட்டு சூடம் தொட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye all.